தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிட்டாங்க. காதலன் தான் கொண்டு வந்த மாலைய ஆத்தோட விட்டுத்து அது போறதே பாத்திட்டு தண்ட வாழ்வும் இப்படியே போகுது என்று எண்ணிக்கொள்றான். அதோட தண்ட காதலியும் சேர முதல் பிரிஞ்ச தங்கட காதல அவளும் எண்ணிக்கொண்டிருப்பாளோ என்று மனம் வேகிறான். தேன் வதைக்க தேன் சிறுக சிறுக சேருறா போல வைகை ஆறு பெருகி இருக்கு என்றதை எண்ணி வாழ்றவங்களும் மாண்டவங்களும் ஆற்ற போற்றுறாங்க. நீராடல் நிகழ்வு திருமணம் கூட ஏற்கோலா இருந்தது என்று அறமிகு படிச்சாக்கள் ஆற்ற வணங்குறாங்க. கண்ணாடி போல பளபளப்பா இருக்கிற ஆத்து தண்ணிய வயசானவங்க அள்ளி பருகிட்டு தலையிலையும் தெளிச்சிட்டு அதை கும்பிடுறாங்க. செய்யுள். புனலூடு போவது ஓர் பூமாலை கொண்ட எனலூழ் வகை எய்திற்று என்று ஏற்றுக்கொண்ட புனலூடு நாடு அரிய பூமாலை அப்பி நினைவாரை நெஞ்சு இடுக்கண் செய்யும் கனல்புடன் கூடாமுன் ஊடல் கொடிய திறம் கூடினால் ஊடாளோ ஊர்த்து அலர் வந்து ஊர்ந்து என ஆங்கு ஈப் பாய் அடுநராக் கொண்டது இவ் யாறு எனப் பார்ப்பார் ஒழிந்தார். படிவு. மைந்தர் மகளிர் மணவிரை தூவிற்று என்று அந்தணர் தோயலர் ஆறு வையை தேம் மேவ வழுவழுப்பு உற்றென் ஐயர் வாய்பூசுறார் ஆறு. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.